முருகன் துணை ஓம் சேனல் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, டைட்டிலே தெரிஞ்சிருக்கும், சஷ்டி விரதத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சஷ்டி விரதம் எதுக்காக வந்துச்சு அப்படின்றத பார்த்தோம்னா, சட்டியில் இருந்தாதான் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அர்த்தம் அப்படி கிடையாது. சஷ்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். சஷ்டி விரதம் இருந்தா அகப்பைனா கருப்பை, கருப்பையில் வரும்ன்றது குழந்தை பிறக்காம இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்காக தான் இந்த சஷ்டி விரதம்ன்றது மேற்கொள்றாங்க. சரி, இந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரியாம புதுசா இப்ப இனிமே இருக்க போறவங்களுக்காக நான் சொல்றேன். முதல்ல வந்து உம் இந்த மாத மாத சஷ்டின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? மாதம் மாதம் வர சஷ்டின்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து ஆஹ் வளர்பிறை சஷ்டியும் இருக்கு, தேய்பிறை சஷ்டியும் இருக்கு. அந்த விரதத்தையும் நீங்க மேற்கொள்ளலாம், மாத சஷ்டியும். அப்படி இல்லைன்னா தீபாவளிக்கு அடுத்து வரும் இல்லையா மகா சஷ்டி, ஆறு நாள் விரதமான மகா சஷ்டி விரதமும் நீங்க இருக்கலாம். அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, விரதத்துல நிறைய வகைகள் இருக்கு. இப்போ குழந்தைக்காக இருக்கிறீங்க அப்படின்னா கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. கணவனால இருக்க முடியாது, அவர் வேலைக்கு போறாரு, ஆபீஸ் போறாரு, அவர் சாப்பிட இந்த மாதிரி சுகர் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, இந்த மாதிரி ப்ராப்ளம் இஷ்யூ இருக்கு அப்படின்னா மனைவி மட்டும் இருக்கலாம். இல்ல ரெண்டு பேராலையும் இருக்க முடியும்னா ரெண்டு பேருமே இருக்கலாம். இல்ல மனைவியால இருக்க முடியாது, அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கு ஆஹ் அப்படின்னா கணவன் மட்டும் இருக்கலாம். இப்படி ஆனா முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேருமே ஆறு நாள் விரதமா இருக்கிறது ரொம்ப விசேஷம். விரதம் யார் யார் இருக்கணும்ன்றது சொல்லிட்டேன். இது கணவன் மனைவி வந்து குழந்தைக்காக இருக்கிறது தான் ரெண்டு பேருக்குமே சொல்லியிருக்கேன். மத்தபடி நீங்க வேற ஏதோ விஷயத்துக்காக, தொழிலுக்காக, வீடு கட்டணும், இல்ல வேற ஏதாவது வேண்டிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா நீங்க தாராளமா யார் வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அவங்க இருக்கலாம். சரி, இது வந்து முதல் நாள்ல இருந்து கடைசி ஆறு நாள் வரைக்கும் எப்படி விரதம் மேற்கொள்ளணும்னு பார்க்கலாம். முதல் நாள் சில பேர் வந்து மிளகு விரதம் இருப்பாங்க. அது ரொம்ப கடுமையான விரதம். முதல் நாள் ஒரு மிளகு, இரண்டாவது நாள் இரண்டு மிளகு, மூன்றாவது நாள் மூன்று மிளகு, நான்காவது நாள் நான்கு மிளகு, ஐந்தாவது நாள் ஐந்து மிளகு, ஆறாவது நாள் ஆறு மிளகு. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மிளகா சேர்த்து கூட ஆட் பண்ணிட்டு வந்து அந்த மென்னு சாப்பிட்டு தண்ணி குடிப்பாங்க. இதுதான் கடுமையான மிளகு விரதம். வேற எதையுமே சாப்பிட மாட்டாங்க. இதுதான் அந்த கடுமையான விரதம். இல்ல என்னால வந்து அந்த மாதிரி சாப்பிட முடியாது, நான் பால் மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னா நீங்க பால் விரதம் எடுத்துக்கலாம். முருகனுக்கு நீங்க வேல் வச்சிருக்கீங்கன்னா அந்த ஆறு நாள் அபிஷேகம் பண்ணுவீங்க இல்லையா, அந்த அபிஷேகம் பண்ண அந்த பாலை நீங்க எடுத்துக்கலாம். ஆஹ் இல்ல என்னால பால் மட்டும் சாப்பிட முடியாதுமா, ஒரு ரெண்டு பழம் சேர்த்து எடுத்துக்கலாம்னா பழமும் சேர்த்து எடுத்துக்கலாம். பால் பழ விரதம் இருக்கலாம்.
சில பேர் வந்து காலையில இருந்து அஹ் மாலை வரை சாப்பிடாம இருந்து இரவு ஒரு வேளை உணவு எடுத்துப்பாங்க, டிஃபன் அந்த மாதிரி எடுத்துப்பாங்க. அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். இல்ல இல்லைன்னா ஒரு வாட்டி தான் எங்களால சாப்பிடாம இருக்க முடியும்னா காலையில மட்டும் இருக்கலாம். இல்ல சுத்தமா எங்களால சாப்பிடாமலாம் இருக்க முடியாது அப்படின்னா நீங்க சாப்பிட்டுமே விரதம் இருக்கலாம். கடைசியாக ஒரு நாள் வரும் இல்லையா, ஆறாவது நாள், அன்னைக்கு ஒரு நாளாவது ஃபுல்லா சாப்பிடாம இருந்து ஆஹ் சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் குளிச்சுட்டு விரதத்தை முடிச்சுட்டு மறுநாள் காலையில ஆஹ் திருக்கல்யாணம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க உணவு எடுத்துக்கலாம். இந்த விரதம் இருக்கலாம். நிறைய பல வகையான விரதம் இருக்கு. இளநீர் விரதமும் இருக்கு. ஒரு நாள் ஃபுல்லா ஆறு நாளுமே இளநீர் குடிச்சிட்டு விரதம் இருக்கிறது கூட இருக்கு. அந்த விரதமும் நீங்க மேற்கொள்ளலாம். எது உங்களுக்கு எது வசதியா இருக்கோ அதை பொறுத்து நீங்க விரதம் இருக்கலாம். கட்டாயம் குழந்தை இல்லாதவங்க கணவன் மனைவியா இருக்கிறது மிகவும் சிறப்பு. மத்தவங்களும் எதுக்காக வேண்டிட்டு இருக்கீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி உங்களோட ஹெல்த் இஷ்யூக்கு ஏத்த மாதிரி நீங்க விரதம் இருக்கலாம். அடுத்து எங்க இருக்கணும், வீட்டுல இருக்கலாமா கோவில்ல தான் இருக்கணுமா, அது அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்தது. எங்களால கோவில்ல போய் இருக்க முடியும், முருகர் கோயில்ல ஆறு நாளுமே நாங்க தங்கி இருந்து இருக்க போறோம்னா கண்டிப்பா இருக்கலாம். இல்ல நாங்க வீட்டுல இருந்தே இருந்துக்கிறோம்னா நீங்க வீட்டுல இருந்தே முருகப்பெருமான தினமும் அவருக்கு உங்களால முடிஞ்ச பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் பண்ணி விளக்கேத்தி மனசார அவரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கும் பொழுது டெய்லி நீங்க கந்த சஷ்டி கவசம் உட்கார்ந்து படிக்கிறது ரொம்ப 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 விசேஷம், ரொம்பவுமே நல்லது. உள்ளார மனசார பொறுமையா மா- முருகன் மேல மனமார்ந்த அன்போடு காதலோடு படிக்கணுங்க, அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் குழந்தைக்காக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா ஆஹ் திருப்புகழ், அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழ்ல சுவாமி மலைக்கான திருப்புகழ் இருக்கு இல்லையா, அந்த திருப்புகழை நீங்க படிங்க, அது ரொம்ப விசேஷம். அது படிச்சா ரொம்ப நல்லது. குழந்தைக்காக இருக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்றேன் நானு. மத்த எல்லாருமே நீங்க என்ன முருகரோட உங்களுக்கு தெரியுமோ படிக்கலாம். சஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி ஆறு நாள் விரதம் மேற்கொள்ளலாம். கடைசி ஆறாவது நாள் ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களுமே அந்த ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம இருந்து சூரசம்ஹாரம், சூரனை வதைத்து நன்மை செய்யற அந்த எப்பேற்பட்ட மகா கடவுள் அவரு. அவர் சூரனை வதைத்து என்ன செஞ்சுட்டாரு, தன் கூடவே தான் வச்சுக்கிட்டாரு. மயிலாவும் சேவலாவும் அவர் கூடயே வச்சுக்கிட்டாரு. அப்படிப்பட்ட கடவுளை வணங்கும் போது நம்ம கேட்ட வரம் கொடுக்காமையாங்க போயிடுவாரு? கண்டிப்பா கொடுப்பாரு. நம்பிக்கையா முருகன் மேல பாரத்தை போட்டுட்டு நீதான்ப்பா எனக்கு எல்லாம் அப்படின்னு அவர் காலடியில புடிச்சு கெட்டியா ஒரு பாதத்தை கெட்டியா அவர் பாதத்தை பிடிச்சி விரதம் இருந்தோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு கொடுக்க வேண்டியதை அந்த முருகப்பெருமான் கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருக்கணும். ஆறாவது நாள் விரதம் ஒரு நாள் இருக்கிறவங்களும் மறுநாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு நீங்க விரதத்தை நிறைவு பண்றது ரொம்ப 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 நல்லது. விரதம் இருக்கும் பொழுது நாங்க பெட்ல படுக்கலாமா, தரையில படுக்கணுமா, பாயில படுக்கணுமா, ஆஹ் இப்படி எல்லாம் உங்களுக்கு எல்லாம் கொஸ்டின் வரும். தரையில படுக்கிறது பெட்டர். நம்ம டெய்லி யூஸ் பண்ற அந்த பெட்டு தலைக்காணி இல்லாம தரையில படுக்கிறது பெட்டர். அப்படி இல்லையா சுத்தமான ஒரு துணி ஏதாவது யூஸ் பண்ணாம சுத்தமான துணி ஏதாவது இருந்தா அந்த துணி நீங்க தரையில விரிச்சு படுக்கிறது பெட்டர். அவ்வளவுதான். இதுதான் மகா சஷ்டி விரதம் இருக்கிற முறை. இதுலயே நீங்க மாத சஷ்டி விரதமும் இருக்கலாம். மாத சஷ்டிலையும் நீங்க ரெண்டு சஷ்டி வருது இல்லையா, அந்த சஷ்டிலையும் நீங்க விரதம் இருந்து இதே மாதிரி தொடர்ந்து வழிபட்டு வரலாம். மகா சஷ்டி வந்து ரொம்ப விசேஷம். குழந்தை இல்லாதவங்க, வேலை கிடைக்காதவங்க, வேற எதையாவது திருமணம் ஆகாதவங்க, வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க, உங்களுக்கு உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அதை முருகப்பெருமான் கிட்ட கேட்டு வேண்டி விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா பலன் கிடைக்கும். இது உங்களுக்கு யாருக்காவது தெரியாதவங்க இருந்தாங்கன்னா தயவு செய்து அவங்களுக்கு சொல்லுங்க. குழந்தை இல்லாம நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு இந்த விரதத்தை பத்தி சொல்லுங்க. கண்டிப்பா மகாசஷ்டி விரதம் இருந்தா கண்டிப்பா குழந்தை பிறக்கும். இதுதான் இதோட முறைகள். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா நீங்க கமெண்ட்ல கேட்கலாம், நான் கண்டிப்பா பதில் சொல்லுவேன். தெரியாதவங்களுக்கு இதுக்கு தயவு செய்து தெரியாம நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. விரத முறை வந்து அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய உடல்நிலைக்கு ஏத்த மாதிரி விரதம் இருந்துக்கலாம். ஆனா கட்டாயம் குழந்தை பிறக்கிறது உறுதி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.